இதுல முக்கியமாக அவங்க சொன்ன தகவல் ஒண்ணு, தேர்தல் நடந்த அன்றைக்கு சாயங்காலம் ஏழு மணிக்கு, அக்டோபர் அஞ்சாம் தேதி தேர்தல் நடந்தது. சாயங்காலம் ஏழு மணிக்கு ஒரு சதவீதம் அறிவிக்கிறாங்க. சாயங்காலம் வந்து ஏழு மணிக்கு சொல்றாங்க அறுபத்தி ஒண்ணு புள்ளி ஒன் ஒண்ணு ஒன்பது சதவீதம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. ஏழு மணிக்கு மேல அங்க ஒரு பெரும் கூட்டமும் எந்த பூத்துலயும் நின்னதாக ரெக்கார்டும் இல்லை. ஆனால் ராத்திரி பதினொன்னே முக்காலுக்கு திருப்பி இன்னொரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க. அந்த ரிப்போர்ட்ல பார்த்தா அறுபத்தைந்து புள்ளி ஆறு ஐந்து சதவீதம் வாக்குப்பதிவு அப்படின்னு சொல்லி. அப்ப நாலு சதவீதம் ஓட்டு திடீர்னு ராத்திரி ஏழு மணிக்கும் பதினொன்னே முக்காலுக்கும் இடையில கூடியிருக்கு. எவ்வளவு வாக்காளர்கள்னு பார்த்தா பதிமூணு லட்சம் வாக்குகள் கூடுது. ஓட்டு போட்டு ரெண்டு நாள் கழிச்சு பதிமூணு லட்சம் ஓட்டு எப்படி கூடுது?
ம்.
அப்ப அந்த இவிஎம்ல என்ன நடக்குது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இன்னைக்கு எல்லாரும் கண் முன்னாலே நிற்கிறது. இதை ஒரு சராசரின்னு பாத்தீங்கன்னு சொன்னா தொண்ணூறு தொகுதியில ஒரு தொகுதிக்கு சுமார் பதினையாயிரத்து நூற்றி எழுபத்தி ஐந்து வாக்குகள் கூடுது. கவுண்டிங்ல பார்க்கும்போது ஒரு இருபத்தி ரெண்டு தொகுதிகள்ல ஐயாயிரத்துக்கு கீழே மார்ஜின்ல தான் ஜெயிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் பற்றியும் அறிக்கைகள் இருக்கு. இது எல்லாமே இன்னைக்கு ஒன்றிய அரசு ஆட்சியில் இருப்பது என்பது தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களால் அல்ல, மக்கள் போட்ட ஓட்டு அடிப்படையில அவங்க உட்காரல, மோசடியின் பேரில் அங்க ஆட்சி செய்கிறார்கள். இதுதான் ஓட்டு திருட்டு என்று சொல்கிறோம், ஓட் சோரி என்று சொல்கிறோம்ன்றத இன்னும் அதிகமாக மக்களுக்கு எடுத்து சொல்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். அதுதான் ஹைட்ரஜன் பாம்பு. ஒரே வீட்டுல ஐநூறுக்கு மேல் பதிவாயிருக்கான், ஒரே முகவரியில தொண்ணா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது பேர் பதிவாயிருக்கான். இது வந்து ஒரு பெரிய சலசலப்பை உருவாக்கிட்டு இருக்கு. பத்திரிகையாளர்கள் நிறைய ஆய்வுகள் செய்து புள்ளி விவரங்களை வெளியிடுறாங்க.
ம். ம்.
ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அதே மாதிரி ரெண்டாவது ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. முதல்ல ஒரு அறிக்கையில எண்பதனாயிரம் ஓட்டுகள்ல என்ன தவறு நடந்திருக்கிறதுன்றதை சுட்டி காட்டியிருந்தாங்க.
ETamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் மரியாதைக்குரிய Thomas Franco sir. Sir வணக்கம்.
வணக்கம்.
சார், அ, ஏற்கனவே திரு ராகுல் காந்தி அவர்கள் ஆட்டம் பாம்ஸ் எல்லாம் நான் வீசினாரு. அதுவே வந்து மிகப்பெரிய ஒரு நாட்டையே அதிர்வலையை வந்து ஏற்படுத்துச்சு. அந்த மகாதேவபுராங்கிற ஒரே ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒன்னே ஒன்று எடுத்து காமிச்சாரு. அதுவே ஆறு மாசம் அந்த மேனுவலா சர்ச் பண்ணி எடுத்திருக்கிறாங்க. இப்போ அதுக்கடுத்து நான் இன்னும் பல ஹைட்ரஜன் பாம்ஸ் நான் வீச போறேன். ஹைட்ரஜன் பாம்ஸ் வீசும்போது மோடி வெளியே தலை காட்ட முடியாது. அந்த அளவுக்கு அதனுடைய தாக்கம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. எதை கருத்தில் வைத்து இந்த ஹைட்ரஜன் பாம்ஸ வந்து வீச போறேன் அப்படின்னு சொல்லி திரு ராகுல் காந்தி அவர்கள் கூறியிருக்கிறார்.
வணக்கம். அதாவது ஹரியானா எலெக்ஷன் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடந்தது. வெறும் தொண்ணூறு தொகுதிகள் தான், இருபத்தி ரெண்டு மாவட்டங்கள். சராசரி ஒரு தொகுதிக்கு ரெண்டு லட்சம் வாக்காளர்கள் தான் வந்தாங்க. அந்த தேர்தலில் பத்து ஆண்டுகளாக ஏற்கனவே பிஜேபி கூட்டணி ஆட்சியில் இருந்தது. இந்தியன் நேஷனல் லோக்தால்னு ஒரு கட்சியோட கூட்டணி வச்சிருந்தாங்க. பத்து வருடமாக அங்க நடந்த தவறான ஆட்சி முறை, விவசாயிகளுடைய ஒரு மிகப்பெரிய போராட்டம், அதை தடுத்து நிறுத்துறதுக்கு அந்த அரசு செய்த எல்லா முயற்சிகள், இதன் விளைவாக நிச்சயமாக பாஜக கூட்டணி படுதோல்வி அடையும் என்றதுதான் எல்லாரும் எதிர்பார்த்தது. பத்திரிகைகள் எழுதினாங்க. ஈவன் எக்ஸிட் போல், தேர்தல் நடந்த அன்னைக்கு சாயங்காலம் வெளியிடக்கூடிய எக்ஸிட் போல்ல கூட காங்கிரஸ் ஜெயிப்பதாக சொல்லியிருந்தாங்க.
நிச்சயமா சார். ஏன்னா பிஜேபி சப்போர்ட்டா இருக்கக்கூடிய சேனல்ஸ்ன்னு நம்ம வெளிப்படையா தெரியக்கூடிய சேனல்ஸ் கூட எக்ஸிட் போல்ஸ்ல வந்து காங்கிரஸ் வெற்றி பெற்றும்னு கூட போட்டிருந்தாங்க.
ஆனால் கட்டாயமா நிச்சயமா அதுதான் நடந்தது. ஆனா தேர்தல் முடிவுகள் வந்தபோது காங்கிரஸ் படுதோல்வி அடைந்தது, பிஜேபி பெரிய வெற்றியை பெற்றது.
ஆரம்பத்துல வந்து எண்ணிக்கையில வந்து நல்ல எட்ஜ்ல இருந்தாங்க காங்கிரஸ். திடீர்னு பூஸ்ட் அப் ஆகி பிஜேபி எங்கேயோ போயிடுச்சு.
ஆமா, அதே மாதிரிதானே வாரணாசியிலையும் நடந்தது.
ஆ வாரணாசி நடந்தது.
அந்த மாதிரி நடக்கிறதுல இதை ஆழமாக ஆய்வு செய்து ஏற்கனவே ஓட் ஃபார் டெமோக்ரஸி என்ற அமைப்பு ஒரு நீண்ட அறிக்கையை கொடுத்திருக்காங்க. இந்த ஓட் ஃபார் டெமோக்ரஸிக்கு வழிகாட்டியாக இருக்கக்கூடியது முன்னாள் ஐஏஎஸ் அதிகாரி தேவசகாயம் அவர்கள், மனித உரிமை போராளி டீஸ்டா செட்டல்வாட், இவங்கெல்லாம் இருக்காங்க. இந்த குறிப்பிட்ட ஆய்வை பொறுத்தவரையில மூணு நிபுணர்கள் அதுல இருந்தாங்க. டாக்டர் பியாரலால் கார்க், அவர் வந்து ஹரியானா மெடிக்கல் காலேஜினுடைய டீனா இருந்து ரிட்டையர் ஆனவர், ஒரு மேத்ஸ் ஸ்பெஷலிஸ்ட். அவர் தான் இந்த மேத்தமெட்டிக்கல் டூல்ஸ் வந்து யூஸ் பண்ணி அனாலிசிஸ் பண்ணியிருந்தார். டாக்டர் செபாஸ்டியன் மோரிஸ்ன்னு சொல்லி இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட் அகமதாபாத்தினுடைய பேராசிரியராக, பின்னால கோவாவினுடைய டைரக்டராக இருந்தவர். அப்புறம் வந்து ஹரிஷ் கார்னிக்னு சொல்லி ஐஐடி கான்பூர்ல பேராசிரியராக இருந்து ஓய்வு பெற்றவர்கள். இவங்க மூணு பேரும் முக்கிய ஆய்வாளர்களாக அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு ஒரு பெரிய டீம் உட்கார்ந்திருந்து இந்த அனாலிசிஸ் அவ்வளோ பண்ணி அவங்க ஒரு ரிப்போர்ட் வெளியிட்டாங்க.
நான் அன்றைக்கு இந்த அறிக்கையை பற்றி யாரும் பெரிய சீரியஸா பார்க்கல. அவங்க வெளியிட்ட அறிக்கை வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீர், ஹரியானா ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு அறிக்கை வெளியிட்டாங்க.
ஆமா. ம்.
மகாராஷ்டிரா தனியா அறிக்கை வெளியிட்டாங்க. ஜம்மு அண்ட் காஷ்மீர்லையும் கடைசி கட்டமாக நடந்த நாற்பது தொகுதிகள் ஜம்முல நடந்த தேர்தலில் நிறைய வாக்கு வித்தியாசங்கள் வந்ததுன்றதை சுட்டி காட்டியிருக்காங்க. நான் இப்போ அதனுடைய டீட்டெயிலுக்குள்ள இப்போ போகல. இதுல முக்கியமாக அவங்க சொன்ன தகவல் என்னன்னு சொன்னா, ஒண்ணு, தேர்தல் நடந்த அன்றைக்கு சாயங்காலம் ஏழு மணிக்கு, அக்டோபர் அஞ்சாம் தேதி தேர்தல் நடந்தது. சாயங்காலம் ஏழு மணிக்கு ஒரு சதவீதம் அறிவிக்கிறாங்க.
ம்.
பொதுவா தொகுதி வாரியாக எத்தனை ஓட் எத்தனை பேர் ஓட்டு போட்டாங்கன்றதான் தகவல் கொடுக்கறது தேர்தல் ஆணையத்தினுடைய கடமை. அதுக்கு முன்னால் அப்படிதான் செய்துட்டு இருந்தாங்க. இந்த தடவை அதுல என்ன செய்தாங்கன்னா வரும் சதவீதத்தை தான் சொன்னாங்க. சாயங்காலம் வந்து ஏழு மணிக்கு சொல்றாங்க அறுபத்தி ஒண்ணு புள்ளி ஒன் ஒண்ணு ஒன்பது சதவீதம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்க. ஏழு மணிக்கு மேல ஓட்டு விழுறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏழு மணிக்கு மேல அங்க ஒரு பெரும் கூட்டமும் எந்த ஆஹ் பூத்துலயும் நின்னதாக ரெக்கார்டும் இல்லை. ஆனால் ராத்திரி பதினொன்னே முக்காலுக்கு திருப்பி இன்னொரு ரிப்போர்ட் கொடுக்குறாங்க.
ஓ!
அந்த ரிப்போர்ட்ல பார்த்தா அறுபத்தைந்து புள்ளி ஆறு ஐந்து சதவீதம் வாக்குப்பதிவு அப்படின்னு சொல்றாங்க.
ஓ!
அப்ப நாலு சதவீதம் ஓட்டு திடீர்னு ராத்திரி ஏழு மணிக்கும் பதினொன்னே முக்காலுக்கும் இடையில கூடியிருக்கு.
ம்.
இது எப்படி கூடியிருக்க முடியும் அப்படின்றது ஒரு முக்கியமான கேள்வி. அதை விட வேடிக்கை என்னன்னு சொன்னா, ஓட்டு எண்ணிக்கை நடக்கிறது அக்டோபர் ஏழாம் தேதி, நாற்பத்தெட்டு மணி நேரத்துக்கு பிறகுதான் கவுண்டிங் நடக்குது. கவுண்டிங்க்கும் ஒரு பத்து மணி நேரத்துக்கு முன்னால புதிய ஒரு எண்ணிக்கையை அறிவிக்கிறாங்க.
ஓ!
அந்த எண்ணிக்கையை பார்க்கும்போது இந்த அறுபத்தைந்து புள்ளி ஆறு ஐந்து சதவீதத்தை விட ஆறு புள்ளி ஏழு சதவீதம் கூடுதலாக வந்து
<laughs> செவன்டி ஒன் சம்திங் வருதா சார்?
எண்ணுறதுக்கு எல்லாரும் போய் ஹாலில் உட்கார்ந்து இருக்கக்கூடிய நேரத்துல, ஆட்கள்லாம் தயாரா இருக்கக்கூடிய நேரத்துல புதுசா ஒரு நம்பரை அனௌன்ஸ் பண்ண.
ஓஹோ!
இதுதான் நம்ம இதுக்கு முன்னாலையும் லோக்சபா தேர்தல்லையும் நடந்தது பார்த்தோம். கவுண்ட் பண்றது போலிங் டேட்டுன்றது டேட்டா ஒண்ணு, கவுண்டிங் டேட்டா அதை விட கூடுதலா இருக்குதுன்னு பார்த்தோம். இது அன்னைக்கு இவங்க என்ன செய்யறாங்க, கவுண்டிங்க்கு இது கொஞ்சம் முன்னால இப்படி வந்து பெர்சன்டேஜ் கூடிடுச்சு அப்படின்னு சொன்னா இது யார் நம்புறது அப்படின்றது ஒரு பெரிய கேள்வியாக வந்து. அதுல அந்த வித்தியாசம் என்பது அந்த ஆறு புள்ளி ஏழு சதவீதம் என்பது எவ்வளவு வாக்காளர்கள்னு பார்த்தா பதிமூணு லட்சம் வாக்குகள் கூடுது.
ஓட்டு போட்டு ரெண்டு நாள் கழிச்சு பதிமூணு லட்சம் ஓட்டு எப்படி கூடுது?
ம்.
அப்ப அந்த இவிஎம்ல என்ன நடக்குது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இன்னைக்கு எல்லாரும் கண் முன்னாலே நிற்குது. இதை ஒரு சராசரின்னு பாத்தீங்கன்னு சொன்னா தொண்ணூறு தொகுதியில ஒரு தொகுதிக்கு சுமார் பதினையாயிரத்து நூற்றி எழுபத்தி ஐந்து வாக்குகள் கூடுது.
ஓஹோ!
ஓட்டு போட்ட அன்னைக்கும் கவுண்ட் பண்ணதுக்கும்.
ம், ம்.
கவுண்டிங்ல பார்க்கும்போது ஒரு இருபத்தி ரெண்டு தொகுதிகள்ல ஐயாயிரத்துக்கு கீழே மார்ஜின்ல தான் ஜெயிக்கிறாங்க. அந்த ஓட் ஃபார் டெமோக்ரஸி வந்து மாவட்ட வாரியாக தொகுதி வாரியாக இதை அனலைஸ் பண்ணி முதல்ல கொடுத்த டேட்டாவில் சொன்னது எவ்வளவு, அதை எக்ஸ்ட்ராபுலேட் பண்ணி ஆக்சுவல் நம்பர் ஆஃப் ஓட்டர்ஸ் எவ்வளவுன்னு போட்டு ரெண்டாவது கொடுத்த எண்ணிக்கை மூணாவது கொடுத்த எண்ணிக்கை ஃபைனலாக கவுண்ட் பண்ணும்போது வந்த ரிசல்ட் இதை அனலைஸ் பண்ணி தொகுதி வாரியாக ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அந்த தொகுதி வாரியாக உள்ள ரிப்போர்ட்டை வச்சு பார்க்கும்போது இருபத்தி ஆறு தொகுதிகளில் இருபத்தி நாலு தொகுதியில பிஜேபியும் ரெண்டு தொகுதியில இந்தியன் நேஷனல் லோக்தால் ஐஎன்எல்டி இருபத்தி ஆறு தொகுதிகள்ல இந்த மாற்றங்கள்னாலதான் ஜெயிச்சிருக்காங்க.
ம்.
அப்போ இதுல மோசடி நடந்திருக்கிறது, தேர்தல் ஆணையம் இதுக்கு உடனே விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க.
ஓ!
தேர்தல் ஆணையத்துக்கு அவங்க கடிதமும் எழுதுறாங்க. இன்னைக்கு வர தேர்தல் ஆணையம் பதில் சொல்ல. நம்ம நாட்டுல என்னன்னு சொன்னா தேர்தல் முடிவுன்னு ஒண்ணு அனௌன்ஸ் பண்ணியாச்சுன்னாங்க அதுக்கு பிறகு நீங்க வந்து திருப்பி வாக்கு என்ன ரீகவுண்ட் பண்ணணும்னு சொன்னா கூட அந்த தேர்தல் ஆணையர் தான் முடிவெடுக்கணும்.
ம்.
ஒரு இடத்துலயும் அதை அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க. சட்டப்படி அது செய்ய வேண்டியது. இப்ப அந்த நேரத்துல குறைந்தபட்சம் இவிஎம்ல போலான ஓட்டு, அதே மாதிரி விவிபேட் ரெண்டையும் கவுண்ட் பண்றதுக்கு அலோவ் பண்ணணும்னு சொன்னா கூட அதை கூட அலோவ் பண்ண மாட்டேன்றாங்க.
ம், ம்.
ஒரே வழி என்ன, ரிசல்ட் வந்த பிறகு நீங்க போய் கோர்ட்ல வழக்கு போடுங்க. நம்ம வழக்கு போகிறவங்களுடைய நிலைமை தமிழ்நாட்டுல ரொம்ப பார்த்திருக்கிறோம்.
ம். ம்.
இப்ப இருக்கக்கூடிய சபாநாயகர் அப்பாவு அவர்கள் எம்எல்ஏ தேர்தல்ல வழக்கு போட்டு அவர் தான் ஜெயிச்சாருன்றத அனௌன்ஸ் பண்ணும்போது அஞ்சு வருஷம் முடிஞ்சு போச்சு.
ஆமா. ம். ம். <laughs>
அதனால நிறைய பேர் காசும் செலவழிச்சு இந்த கோர்ட்டுக்கு போறதுன்றத வேஸ்ட்ன்னு சொல்லி போறதில்லை.
ம், ம்.
இப்போ நான் இந்த அறிக்கையினுடைய எல்லா டீட்டெயில்ஸும் வந்து vote for democracy dot O R G dot I N இந்த வெப்சைட்ல முழு அறிக்கை இருக்குது. நம்ம பார்வையாளர்கள் பார்க்க விரும்புறவங்க அதை பார்க்கணும்.
ம்.
ஸோ ஹைட்ரஜன் பாம்னு அவர் சொல்லக்கூடியது நான் இதுதான் எதிர்பார்க்கிறேன். இதுல என்ன கூடுதலாக எதிர்பார்க்கிறேன்னு சொன்னா, தொகுதி வாரியாக எப்படி பெங்களூர்ல இருக்கக்கூடிய மகாதேவ்புராவில் ஆய்வு செய்தாங்களோ அதே மாதிரி அங்க அவங்க ஆய்வு செய்திருக்காங்க.
ஓ!
அந்த ஆய்வு அடிப்படையில ஒவ்வொரு தொகுதியிலையும் எவ்வளவு கள்ள ஓட்டு இருந்தது, எவ்வளவு பேர் விலக்கப்பட்டிருந்தார்கள், எவ்வளவு பேர் சேர்க்கப்பட்டிருந்தார்கள், கடைசியா எண்ணும் போது என்ன நடந்தது, இது எல்லாமே சேர்த்து ஒரு பெரிய அறிக்கை வரப்போகுதுன்றதை எதிர்பார்க்கிறேன்.
ஹரியானாவுல. ம். ம்.
அதுதான் அவங்க ஹைட்ரஜன் பாம்புன்னு சொல்றாங்கன்னு எதிர்பார்க்கிறேன். அதனுடைய விளைவு உடனடியாக மகாராஷ்டிராவிலையும் பிரதிபலிக்கும். ஏன்னா மகாராஷ்டிரா தேர்தல் பற்றியும் அறிக்கை இருக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் பற்றியும் அறிக்கைகள் இருக்கு.
ம்ஹ்ம்.
இது எல்லாமே இன்னைக்கு ஒன்றிய அரசு ஆட்சியில் இருப்பது என்பது தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களால் அல்ல, மக்கள் போட்ட ஓட்டு அடிப்படையில அவங்க உட்காரல, மோசடியின் பேரில் அங்க ஆட்சி செய்கிறார்கள். இதுதான் ஓட்டு திருட்டு என்று சொல்கிறோம், ஓட் சோரி என்று சொல்கிறோம்ன்றத இன்னும் அதிகமாக மக்களுக்கு எடுத்து சொல்வதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி இருக்கிறார்கள். அதுதான் ஹைட்ரஜன் பாம்புன்னு எதிர்பார்க்கிறேன்.
இப்போ ஹரியானா தேர்தல்ல மேற்கோள் காட்டுனீங்க. அதேபோல மகாராஷ்டிரா தேர்தல்லயும் நீங்க வந்து மேற்கோள் காட்டியிருந்தீங்க. இப்போ ராகுல் காந்தி ஏற்கனவே சொல்லியிருந்தாரு. செவன்டி டூ எயிட்டி லோக்சபா கான்ஸ்டிட்யூயன்சிஸ்ல வந்து கடந்த லோக்சபா தேர்தல்ல நான் இது நடந்திருக்கு. மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு. அத நான் கூடிய விரைவில் நான் வந்து எக்ஸ்போஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி பீகாரினுடைய அந்த அதிகாரி யாத்ரால வந்து அட்ரஸ் பண்ணியிருந்தாரு திரு ராகுல் காந்தி அவர்கள். இப்போது வரக்கூடிய அந்த குஜராத் தேர்தல்ல கூட நடந்த குஜராத் தேர்தல்ல கூட மேனிபுலேஷன் நடந்திருக்கு. இந்த மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்ட காங்கிரஸ் கட்சி வந்து அதிகாரப்பூர்வமா செய்தி தொடர்பாளர் வந்து வெளியிட்டிருந்தாங்க. இப்போ ஓவரால் இந்தியாவிலுமே வந்து இத வந்து பரிசோதனை செய்ய வேண்டியதா இருக்கிறதா? அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இது வந்து அ குற்றச்சாட்டு என்பது விரிவடைந்து கொண்டே இருக்கிறது. அ ஹரியானால க பார்த்தோம். அதுபோல நீங்க சொன்னது ப பரவலாக வைக்கப்பட்டது. இந்த பெர்சன்டேஜினுடைய விவகாரமா இருக்கட்டும், மால் பிராக்டிஸ் விவகாரமா இருக்கட்டும். மகாராஷ்டிராலயும் அதே விவகாரம் வைக்கப்பட்டது. குஜராத்ல இப்ப அடுத்தபடியா இப்போ காங்கிரஸ் கட்சி வச்சிருக்கு. இது அப்படியே மொட் விரிவடையுதே சார்.
ஆஹ் அதுதான் யதார்த்தமான உண்மை. நான் ஏற்கனவே சொன்னேன், அந்த ஓட் ஃபார் டெமோக்ரஸி வந்து யாரோ ஒரு அறிக்கை லோக்சபா தேர்தலை பற்றி கொடுத்ததுல எழுபத்தொன்பது தொகுதிகளில் பிஜேபி கூட்டணி வெற்றி பெற்றுல இருக்கக்கூடிய அட்ஜஸ்ட்மெண்ட்னாலன்றதை அவங்க புள்ளி விவரத்தோட வெளியிட்டிருக்காங்க.
ம்ஹ்ம்.
அப்போ காங்கிரஸ் அதை சீரியஸா எடுக்கல, அவங்களுக்கு ஒரு தயக்கம் இருந்தது, இதை எப்படி உடனே எடுக்கிறதுன்றதெல்லாம். அதனால அவங்க இண்டிபெண்டா திருப்பி ஆய்வு செய்திருக்காங்க. அந்த அடிப்படையில பாத்தீங்கன்னா அந்த எழுபத்தி ஒன்பதுல குஜராத்தும் இருக்கு.
ஓகே.
தமிழ்நாட்டிலேயே முதல்ல சொன்ன ஓட்டு எண்ணிக்கைக்கும் கடைசியில கவுண்ட் பண்ணதுக்கு எட்டு சதவீதம் சராசரி கூடுதல் இருந்தது.
ம். ஓ!
இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சி நாங்க பதினோரு சதவீதம் ஓட்டு வாங்கிட்டோம் வாங்கிட்டோம்னு சொல்றது அது உண்மையான ஓட்டு அல்ல.
ஆமா, ஆமா.
இது இவிஎம்ல நடந்த நடந்த ஒரு மோசடிதான்றது அன்னைக்கு அந்த விஎஃப்டியினுடைய ரிப்போர்ட்ல எப்படி தொகுதி வாரியாக வாக்குகள் அதிகரித்திருக்கிறது, ஓட் போல்டுன்னு அனௌன்ஸ் பண்ணதுக்கும் கவுண்ட் பண்ணதுக்கும் எவ்வளவு வித்தியாசம்ன்றதை புள்ளி விவரம் கொடுத்துருக்காங்க.
ஓ!
அதனால இது இந்தியா முழுவதும் பல் பல்வேறு இடங்கள்ல நடந்திருக்குது. ஆனா எல்லா தொகுதிகளிலும் நடந்திருக்காது. ஒருவேளை குறிப்பிட்ட தொகுதிகளை தேர்ந்தெடுத்து அங்க வந்து இந்த மோசடிக்கான வேலை நடந்திருக்குதுன்றதுதான் இப்போ அப்பட்டமாக தெரிகிறது. அதனால இன்னைக்கு வந்து ஒரு தேர்ந்தெடுக்க அரசு இல்லை அப்படின்றது தெளிவாக வருது. பீகார்ல செப்டம்பர் ஒன்னாம் தேதி நடந்த கடைசி பொதுக்கூட்டத்தில் பனிரெண்டு லட்சம் பேருக்கு மேல கலந்துகிட்டதா சொல்லியிருக்காங்க.
ம். ம். டுவெல் லேக்ஸ் ஓ!
அங்க இருக்கக்கூடிய அந்த அறிக்கையில வந்து நியூஸ் லாண்ட்ரின்னு ஒரு அமைப்பு வந்து ஒரு ஆய்வு செய்து சொல்லியிருக்காங்க.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூணு அட்ரஸ்ல நூறுக்கு மேல் வாக்காளர்களுடைய பேர் இருக்கு.
ஓ!
நீங்க எங்கேயாவது ஒரு வீட்டுல நூறு பேருக்கு மேல் தங்குறது பார்த்திருப்பீங்களா?
<laughs>
பழைய காலத்துல வந்து இந்த எல்லா குடும்பமும் இந்த சேர்ந்திருந்த ஒரு வரலாற்றுல கூட அப்ப கூட அப்படி இருந்திருக்க மாட்டாங்க.
ம். ஆ. ஜாயிண்ட் ஃபேமிலி. <laughs> ஆமா.
ரெண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூணு முகவரியில நூ நூறுக்கு மேல் வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க.
அ அதாவது வீ வீடு. ம். ஓ!
ஒரு நூறுக்கு மேல் அட்ரஸ்ல ஒரே வீட்டுல ஐநூறுக்கு மேல் பதிவாயிருக்காங்க.
ஓ!
ஒரே முகவரியில தொண்ணா தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது பேர் பதிவாயிருக்காங்க.
ம், ம்.
இது வந்து ஒரு பெரிய சலசலப்பை உருவாக்கிட்டு இருக்கு. பத்திரிகையாளர்கள் நிறைய ஆய்வுகள் செய்து புள்ளி விவரங்களை வெளியிடுறாங்க.
ம். ம்.
ரிப்போர்ட்டர்ஸ் கலெக்டிவ் அதே மாதிரி ரெண்டாவது ஒரு அறிக்கை வெளியிட்டிருக்காங்க. முதல்ல ஒரு அறிக்கையில எண்பதாயிரம் ஓட்டுகள்ல என்ன தவறு நடந்திருக்கிறதுன்றதை சுட்டி காட்டியிருந்தாங்க. இப்போ அடுத்தால பாத்தீங்கன்னா ஒரு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரம் ஓக்கு வாக்குகள் ஒரு குறிப்பிட்ட தொகுதியில மட்டுமே தவறான பதிவுகள் இருக்குதுன்றதை சொல்லியிருக்காங்க. அதனால இப்போ கரெக்ஷன் பண்றதுக்குள்ள டேட்டு ஆக்சுவலா சொன்னதுபடி முடிஞ்சு போச்சு. இனிமே என்ன நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.